வணக்கம் நண்பர்களே. காலம் எவ்வளோ மாறினாலும் நம்ம அந்த பதநீர் அழியாமல் இருக்குது. அதை இன்னும் அழிய விடாமல் காப்பாற்றிக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம். இந்த பதநீர் அழிஞ்சிடக்கூடாது, நம்ம தான் இன்னும் ஊக்குவிக்கணும். பாருங்கள், வெயிலுக்கு நிழல்ல வச்சு விற்கிறாரு. இன்னும் நம்ம ஆளுங்க இப்போ புதுசாக பார்க்காத பிள்ளையெல்லாம் வாங்கி குடிக்குது. முந்தியெல்லாம் இந்த வண்டி கிடையாது. ஒரு மரத்தடியில் ஒரு டேபிளை போட்டு நிறைய நொங்க வச்சு வெட்டி நொங்கு பதனி, சாதா பதனியெல்லாம் விற்பாங்க. இப்போ அவசர காலத்தில் எக்ஸலில் வச்சுட்டு ஒரு மரத்தடியில் நின்று விற்கிறாங்க. பரவாயில்ல, இதெல்லாம் இன்னும் அழியாமல் கொண்டு வராங்களே, அதுவே பெரிய சந்தோஷம். அதுவும் அந்த பனை ஓலையில் அதை குடிக்கையில் அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்க, வாங்கி நம்ம நண்பர் குடிக்கிறதுக்கு தான் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த ரயில்வே கேட்டுக்கு வெயிலுக்கும் இந்த மரத்தடியில் நின்று அந்த பதனி குடிக்கிறதுக்கும் அவ்வளோ சொர்க்கமாக நல்லா இருக்கும். பதனி நீங்கள் இந்த மாதிரி போகிற வழியில் இருந்தால் குடிங்க. அவங்களுக்கு ஒரு வியாபாரத்தை கொடுங்க, அவங்கள மேலும் வாழ வைங்க. அப்போ தான் நல்லா இன்னும் அழியாமல் இந்த தொழில் நல்லா நடக்கும். அழிய விடாமல் நம்ம தான் அதை காப்பாற்றணும், நம்ம பாரம்பரியத்தை. நன்றி, வணக்கம். எங்கேயும் ரோட்டில் இந்த வெயிலுக்கு பார்த்தா வாங்கி குடிங்க. நன்றி, வணக்கம்.